விஜய் மீது வழக்கு. எதுக்காக வழக்குன்னா, இதுக்கு நாகப்பட்டினம், திருவாரூர் ரெண்டு மாவட்டங்களில் கூடிய கூட்டத்தில் stalin கதி கலங்கி போயிருக்கார். மந்திரிங்கெல்லாம் கதி கலங்கி போயிருக்காங்க. இதுதான் நமக்கு மந்திரி பதவி கடைசியாக இருக்குமோ அப்படிங்கிற பயம் எல்லோருக்கும் வந்துவிட்டது. குறிப்பாக stalin உக்கு அதிகமாக வந்துவிட்டது. அதனுடைய விளைவு என்னென்னா, இந்த நாகப்பட்டினத்துக்கும் திருவாரூருக்கும் விஜய் வரும்போது பெரிய மாலை போட்டாங்க. அந்த மாலையை ஜேசிபி இயந்திரம் மூலமாக மேலே தூக்கி போட்டாங்க. மனுஷங்களால் தூக்க முடியாத அளவுக்கு பெரிய மாலைன்னு. அதை தூக்கி போட்ட உடனே வயிறு எரிஞ்சு stalin அந்த ஜேசிபிக்காரன் மேலே கேஸை போடுன்ட்டு. ஜேசிபிக்காரன் மேலே எதுக்கு கேஸு? விஜய்க்கு மாலையை வந்து ஜேசிபியில் எடுத்து போட்டானான், அதுக்காக ஒரு வழக்கு. எப்படி ஆடுறாங்க பாருங்க. ஒரு மாலை போடுறதுக்கு வழக்கு போட முடியுமா? அடுத்து stalin சொன்னாராம், அந்த மாலையை ரெடி பண்ணான் பாருங்க பூக்கடைக்காரன், அவன் மேலேயும் வழக்கு போடுன்னு சொல்லியிருக்காரு. போலீஸ்காரங்க மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. சார், மாலையை அவன் யார் கேட்டாலும் மாலை கொடுப்பாங்க. அதே மாதிரி ஜேசிபிக்காரன் யார் கேட்டாலும் ஜேசிபியை வாடகை கொடுப்பாங்க. அதனால் அவங்க மேலே இப்படி சார் வழக்கு போடுற, சொன்னதை செய்யின்னு இருக்கார். சரி, ஜேசிபிக்காரன் மேலே போட்டாச்சு. இப்போ மாலைக்காரன் மேலே எப்படி போடலாம், மாலை செஞ்சு கொடுத்த மேலேன்னு போலீஸாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெக்கங்கட்டா ஆட்சி. ஏன்னா நீங்கள் மட்டும்தான் ஆடணுமா? வேறு எவனுக்கும் கூட்டம் வந்துடக்கூடாதா? உங்களுக்கு கூட்டம் தான் வர்றது இல்லையே, எல்லாம் செயற்கை கூட்டம், காசை கொடுத்து கூட்டிகிட்டு வர்ற கூட்டம். உங்கள் அப்பா காலத்துலேருந்து நடக்கிற விஷயம் என்ன? உங்கள் அப்பாவுக்கு கூட்டம் ஒழுங்காக வந்தது இல்லை? இதெல்லாம் போட்டாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், விஜய்க்கு ஜேசிபி மூலமாக மாலை போட்டதுக்கு வழக்கு போடுறீங்களே, இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழச்சி தங்கப்பாண்டியன்னு ஒரு எம்பி, அந்த அம்மா வந்தாங்க. அவங்களுக்கு இதே மாதிரி ஜேசிபியில் மாலை போட்டாங்க. இந்த வீடியோவை பாருங்க.
தமிழச்சி தங்கப்பாண்டியன் வேட்பாளர்களுக்கு அருமையான வரவேற்பை தந்து கொண்டிருக்கிறார். அருமையான வரவேற்பு. பகுதி துணை செயலாளர் வி. குமரேசன் அவர்கள் வேட்பாளர் திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு.
அப்போ தமிழச்சி தங்கப்பாண்டியன் மேலேயோ, தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு மாலை போட்ட ஜேசிபி மேலேயோ அன்னைக்கு வழக்கு போட்டிங்களா?
பூக்காரங்க மேலே வழக்கு போட்டிங்களா? அப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், இன்னொரு கட்சி தலைவருக்குன்னா எதுவுமே செய்யக்கூடாது. கேவலமான ஒரு இது உள்ளவர், இது சிந்தனை கொண்டவர் இந்த stalin. அதனால் விஜய்க்கு மாலை போட்ட ஜேசிபி மேலேயும் பூக்காரன் மேலேயும் வழக்கு போட்டிங்கன்னா அது உங்களுக்கு கீழ்த்தரமான, உங்களுடைய கீழ்த்தரமான புத்தியை காமிக்குது. அந்த வழக்கு போட்டதற்கு கடுமையான கண்டனத்தை ஸ்டாலினுக்கு தெரிவிச்சுக்கிறோம். நம்மளும் கண்டனம் கண்டனம் தொடச்சி தொடச்சி போட்டுடுறாங்களே, எத்தனை தடவை தான் கண்டனம் தெரிவிக்கிறது? எதுவோ சட்டப்படி அது தப்பு அப்படிங்கிறதுனால அவருக்கு முதல் கட்டமாக கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தது நம்ம பால் பண்ண KN Nehru ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கார். லட்சக்கணக்கான கோடி சொத்தை வச்சுக்கிட்டு பால் பண்ண 500-600 மாடை வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துறாரு. அந்த பக்கம் அவர் காவேரி மருத்துவமனை, அது அவங்களுடைய கை, இது ஆயிரக்கணக்கான கோடி. பால் பண்ண KN நேருட்ட போய் கேட்குறான் யார் பத்திரிகையாளர்கள், என்ன சார் விஜய் வந்து இந்த மாதிரி உங்களை திமுகவை தாக்கியிருக்காரு, ஸ்டாலினை தாக்கியிருக்காரு. உடனே KN Nehru சொல்கிறாப்புல, காய்ந்த மரம் தான்ப்பா கல்லடிப்படும், மொட்டை மரம் எப்படி கல்லடிப்படும் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு.
காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும், மொட்டை மரம் எப்படி கல்லடிப்படும்? காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும்.
காய்ந்த மரமா இது? இவங்க காய்ந்த மரமா? காய்ந்த மரமாக இருந்த தமிழ்நாட்டை கொள்ளையடித்து விட்டு மொட்டை மரமாக ஆக்கியது உங்களது ஆட்சி நேரு, உங்களுக்கு தான் சொல்கிறேன், அதில் உங்களுக்கும் பங்கு உண்டு. 4000 கோடி கொடுத்தாங்களே stalin, அவருக்கு கமிஷனை வாங்கி எடுத்துக்கிட்டு சென்னை மாநகரத்தில் வெள்ள வடிகால் இதை பண்ணுங்கன்னு எத்தனை ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சிங்க. கொத்த இது பண்ணிவிட்டு இன்னும் வெள்ளம் வந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போகுது. அப்போ என்ன ஒர்க்கை கிழிச்சிங்க? L&T போன்ற நிறுவனங்களிடம் அந்த 4000 கோடி இது பண்ணியிருந்தீங்கன்னா நிரந்தரமான தீர்வு சென்னைக்கு கிடைச்சிருக்குமே. அப்போ தமிழ்நாட்டை காய்ந்த மரம் ஆக்கியது யார்? நீங்கள்லாம் கொள்ளையடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை காய்ந்த மரம் ஆக்கிட்டீங்க. நீங்கள்லாம் இது கொள்ளையடித்து தமிழ்நாடு மொட்டை மரமாக ஆக்கிட்டீங்க. அதனால் நீங்கள் காய்ந்த மரம் அல்ல, நீங்கள் தான் மொட்டை மரம். கூடிய விரைவில் மக்கள் மொட்டை மரத்தை எப்போவுமே வெட்டி சாய்ச்சிருவாங்க. காய்ந்த மரத்துக்கு கல்லடி தான் உலகம், ஆனால் மொட்டை மரத்துக்கு கோடாரி அடி உலகம். இந்த தேர்தலில் கோடாரி அடிந்து விழுந்து உங்களை போன்ற மொட்டை மரங்கள் வெட்டி சாய்க்கப்படுவீர்கள் மக்களின் தீர்ப்பினால் அப்படிங்கிறத முதல்ல அவருக்கு செய்தியாக தெரிவிச்சுக்கிறோம். அதே KN Nehru இன்னொரு கருத்தையும் சொல்கிறார், திமுகவுடன் போட்டி போட உனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு விஜயை பார்த்து கேட்குறாரு.
இன்னொருவர் வருகிறார், வந்து சொல்கிறார், நாங்க எங்களோடு தான் நேரடியாக போட்டி என்றலாம். திமுகவோடு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை தம்பி. நம்முடைய
இதுக்கு அவங்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. இப்போ எடப்பாடி பதில் சொல்ல மாட்டார், bjpயில் பதில் சொல்ல மாட்டாங்க, விஜயும் வாயை திறக்க மாட்டார், எப்போச்சும் மீட்டிங் வந்தால் திறக்கிறாரு. ஸோ இவங்க எல்லார் சார்பில் நம்ம தான் திமுகவுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்குது.
அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, திமுகவுடன் திமுகவை தாக்கி பேச உனக்கு தகுதி இருக்கா? திமுகவை எதிர்த்து பேச இன்னும் உங்களுக்கு ஒன்று என்ன, உங்களை எதிர்த்து பேச உங்களை போட்டி போடுறதுக்கு என்ன தகுதி வேணும்? அவ்வளோ பேரும் லோ கிளாஸ், அவ்வளோ பேரும் ரோட்டில் தெரிஞ்சாருங்க. திராவிட ஏதுன்னா உங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், வீடு கொடுக்க மாட்டான். உங்கள் பரம்பரை, உங்கள் கதையை போய் கேளுங்க. பெரிய ராஜபரம்பரையிலேருந்து வந்தவங்களா? எல்லாம் லோ கிளாஸ், எல்லாம் இதில் தெரிஞ்சவங்க, சாப்பாடுக்கு இல்லாமல். இவர்களுக்கு வந்து அது எதிர்த்து பேச தகுதி இருக்கான்னு என்ன தகுதி, என்ன தகுதி? அதனால் உங்கள் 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 கருணாநிதி எப்படி ஜெயிச்சார்? மக்களின் தீர்ப்பால் ஜெயிச்சாரா? ஃபுல்லாக கள்ள ஓட்டு, ஃபுல்லாக செத்தவன் ஓட்டு, ஃபுல்லாக இடம் மாறினவன் ஓட்டு, ஃபுல்லாக டபுள் என்ட்ரி, இப்படி தானே ஜெயிச்சார். எம்ஜிஆர் எப்படி உங்கள்கிட்ட தாக்கு பிடிச்சாரு? அவருக்கு அபரீதமான செல்வாக்கு இருந்தது. அதனால் வேறு இது இல்லை, உங்களுக்கு அடி வாங்கினீங்க, அவ்வளோ கள்ள ஓட்டு போட்டோம். ஜெயலலிதா என்ன பண்ணாங்க? உதைச்சாங்க. அடி வாங்கினீங்களே பால் பண்ண நேரு, ஜெயலலிதா இருந்தவரை என்னத்தை கிழிச்சிங்க? உங்கள் ரவுடிசம்லாம் எங்கே போச்சு? ஜெயிக்க முடிஞ்சதா? இதே திருச்சியிலேயே மண்ணக்க வல்லையா நீங்கள்? ஜெயலலிதாவுக்கு உத வாங்கினதுனால ஒழுங்காக இருந்தீங்க. எப்படி உத வாங்கினீங்க? எக்மோர், சென்னை எக்மோர், பரிதி இளம்வழுதி உயிரோடு இல்லை, அவரை நிறுத்துனீங்க. ஜான் பாண்டியன் வச்சு அந்த அம்மா உதைச்சாங்களே, வெக்கமா இல்லை? என்ன அடி வாங்கினீங்க? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? அடி வாங்கிட்டு போயிட்டு இன்றைக்கி ஆள் இல்லை, சரியான தலைவர்கள் இல்லைன்னு ஒன்று பெரிய ரவுடி மாதிரி பேசுகிறாங்க. பேசுகிறதுக்கு தகுதி இருக்கா? உங்கள் எவருக்குமே அடிப்படை தகுதியே கிடையாது. உங்கள் தலைவன்லேருந்து தொண்டோ மாட்டுறேன், நான் சொல்கிறது கருணாநிதியிலேருந்து சொல்கிறேன். யாருக்கு ஏன் என்ன தகுதி இருக்கியா? எவையா நல்ல குடும்பத்தில் பிறந்தவன் சொல்லுங்கள். அதனால் சொல்கிறேன், அரசியல்னா ஒரு எதிரி வரத்தான் செய்வாங்க. அவர்களை ஜனநாயக ரீதியில் மக்களுடைய ஆதரவை பெற்று நீங்கள் எதிர்க்கணும். அது என்ன குறுக்கு வழி? நேற்று வந்துட்டு போனாராம் விஜய் இங்கே திருவாரூருக்கு, நிறைய கூட்டம் வந்துருச்சான். உடனே இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஒரு கூட்டத்தை பூட்டி 1000 ரூபாய் எல்லாத்தையும் கொடுத்து கூட்டத்தை வந்து காமிக்கிறாங்க. நம்மெல்லாம் இடிச்சோம். இந்த வீடியோ பாருங்கள், கூட்டத்தை வந்து கூட்டி காமிக்கிறாங்க. நாங்கள்லாம் இழிச்சோம் வாங்கிங்களா? நீங்கள் 1000 ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வரீங்கிறது தெரியாது தமிழ்நாட்டு மக்களுக்கு. அதனால் இவர் கரும்பர் சொன்னபடி ரஜினிகாந்த் சொல்லுவார் சிவாஜி படத்தில், சும்மா அதிர்றது இல்லைன்னு. அது மாதிரி விஜய்க்கு கூட்டம் கூட்டணுன்னா அதிரு திமுகவே ஸ்டாலினே நடுநடுங்கி போய்கிட்டு இருக்கார். இதுதான் நமக்கு கடைசி தேர்தலாக இருக்குமோ அப்படின்னு. அதனால் நேருவுக்கு சொல்கிறேன், உங்களுடைய இது வந்து அழிவு காலம் நெருங்கி விட்டது. நீங்கள் சம்பாதிச்ச அத்தனை பணத்தையும் உங்கள் கையிலிருந்து பிடுங்கி உங்களை எல்லாம் நடு ரோட்டிலே நிற்கக்கூடிய காலம் விரைவில் இறைவனுடைய சக்தியால் நிச்சயம் வரும். திருப்பதிக்கு போய் சாமி கும்பிட்றீங்களே வெக்கம் இல்லாமல், நேரு தான் சொல்கிறேன். அதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களும் இறை சக்தியால் பறிக்கப்படும். காரணம், கொஞ்சம் நெஞ்சு அக்கிரமமாக பண்ணீங்க. உங்கள் தம்பியை வச்சுக்கிட்டு, ராமஜெயத்தை வச்சுக்கிட்டு, கடவுளுக்கே அடுக்காது. அதனால் நீங்கள் செய்த பாவங்களுக்கெல்லாம் தண்டனை பெறும் காலம் வந்து விட்டது அப்படிங்கிறத KN நேருவுக்கு எங்களுடைய பதிலாக கொடுக்க விரும்புகிறோம். விஜயால் இந்த மாதிரி பேச முடியாது, இந்த மாதிரி திட்ட முடியாது அவங்கள. அதனால தான் நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அதனால் திட்டுகிறோம்.